ஆயிரம் வேலை நல்ல அறுவடை செய்யாமல் அப்படியே காத்துக் கொண்டிருக்கிறது.
சரி, அட நீ வேற ஏன் இவ்வளவு அவசரப்படுற?
எங்கடா அந்த கூலிக்கார நாய் ஒருத்த கூட காணோம்.
நீ அமிச்சுக்கிற மாதிரி சிஷியனை கூட்டிட்டு வரத்துக்கு இன்னும் அவ்வளவு சாதாரணமாவா?
ஏ சிஸ்டனா யாராவ?
அட கிள்ளிக்கின்னு வாடா அள்ளிக்கின்னு வருவான், வெட்டிக்கின்னு வாடா வேரோடு நோண்டிக்கின்னு வருவான்.
ஐயோ அடப்பாவீங்கள சொன்னா உருவிடுவானா?
எள்ளுன்னு வாயால சொல்லி பாரு, என்னைய கொதிப்பான். வர்றான் பாரு.
கூப்பிடுறாவன.
ஏய் குருநாதான்னு கூப்பிடு.
குடுநாதா குருநாதா
என்ன எரிஞ்சு போன போன பாதியில வந்துக்கிற மாதிரி வந்துக்கிற என்னடாச்சு?
அனுப்பிச்சு வச்சாங்க அந்த வேலையை குடும்பம்.
ஏவா வேலை குடும்பம், வேலைக்கு போய் கூப்பிட்டியா இல்லையா?
ஆமா, மரியாதை வேலைக்கு கூட்டேன்.
சரி,
வேலையில வர முடியாது. ஓன்மா உன் ஜமீன்தார் என் வீட்டு பாத்ரூம் போய் சொல்ற பாத்ரூம்
ஏகா இவரியா?
பாத்ரூமா யாரடா?
புரியுதா?
ஏய், அடிமை தனமா இருக்கக்கூடிய இட்டக்கால் செருப்புக்கு சம இருக்கக்கூடிய வேலைக்காரன் நாயிங்க, குந்த குடிசை கிடையாது, மாத்து துணி கிடையாது, ஒரு சோத்துக்கு வக்கு இல்லாத இந்த ஜமீனை நம்பி இருக்கிற அடிமை நாயிங்க ஜமீன்ல வேலை செய்யற உன் மேல கைய வச்சாங்களா?
என்ன வச்சுட்டாலும்
கைய வச்சாங்களா? குரு பேரை சொல்றது இல்ல.
போர் குரு உன் பேரை சொன்னதுக்கு அப்புறம் தான் சம்மாடி வீது பின்ன என்ன
என்னடா சொல்ற? என்னதான் சொன்னாச்சு?
என் கூட யாருக்கு தின்னு காட்டாங்க.
சரி, ம், ரோட்டு காடு, ஆ,
என் குருநாதர் விநாயகன் வந்தவாசி ரோடு பக்கத்துல ராமாபுரம் காடு விநாயகம் சுத்தமான பாடு
பாடா
ஏய்
அவளும் சொன்னாலிங்க.
அவளுக்கு சொல்றாங்களா இல்ல ஃப்ளோர் நீ சேர்த்து வச்சு சொல்றியா?
நவால் அது கூட பரவாயில்ல, மருத்தூர் பஸ்ஸில் பேப்பர் போடுறது போதும்.
ஏய்,
எங்கள் ஊர் செய்யாறு பஸ்ஸில் பேப்பர் போடா பேப்பரோ ஆனாலுங்க.
ஆ
ஆமா, உங்க ஜமீன்தார் உங்க குருநாதரை பற்றி எங்களுக்கு கை கால் நடுங்குதான் அப்படின்னு கேட்கற ஒத்தி.
நடுங்குதாவா அவளுங்க?
இதை புடிங்க முதல்ல
என்னடா பின்னால வேற சொறிட்டு இருக்கிறாங்க?
என்னடா பின்னாடி சொல்லிக்கிறாங்க?
வச்சுட்டான்.
பாடுறாடே மெதுவா.
ஒரே நாத்தடிக்கிறா கர்மம்.
மீன் பக்கோட வாசனை வருமே.
ஏய் ஏய், எங்கடா போகிறாளுங்க உனக்கு?
டேய் கணக்கு
அச்சதி இல்லாத எல்லாரும் குழந்தைங்களுக்கு பொங்கல் வைக்க போய்க்கிறாங்க.
குலதெய்வத்துக்கு பொங்கலா
சாமி கும்பிட்டு பொங்கலா வச்சிருவா
ஆமா.
வைக்கடா பொங்கல.
போ.
வரமளித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரக்கூப்பி வேண்டுகிறோம் காத்திடுவாள் கருமாரி, காத்திடுவாள் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா.
எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
மாரியம்மா
தேரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதி உன் பதவி தஞ்சமென கொண்டு, தேரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதி உன் பதவி தஞ்சமென கொண்டு, போதும் மரம் யாவும் தந்திடுவாய் என்று, போதும் மரம் யாவும் தந்திடுவாய் என்று, கூடுதமா அந்த திரு கூட்டமெல்லாம் என்று, கூடுதமா அந்த திரு கூட்டமெல்லாம் என்று, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
மாரியம்மா
சிரிக்காமல் நடந்து வந்தா மனம மகிழுதான், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதான். சிரிக்காமல் நடந்து வந்தா மனம மகிழுதான், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதான். வருவாதா வாழ்வில் எல்லாம் வளமை பெருகுதான், வருவாதா வாழ்வில் எல்லாம் வளமை பெருகுதான். உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்று இன்பம் தருவதா, உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்று இன்பம் தருவதா.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
மாரியம்மா உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும்.
உயர்ந்த இனத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும்.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தான் இயலம் கூட மிதிக்கும். மதியாதா தலைவாசை மிதிக்காது என்று பாடமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது.
பாத்ரூம் போய் சொல்லுது. நானே ரொம்ப பாத்ரூம் பாத்ரூம்
அது அவ்வை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன்
சிவன் கழுத்தில் இருந்த பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்?
வண்டி போட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். இரண்டில் ஒன்று சிறியதிருந்தால் இந்த வண்டி ஓடும்.
வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் இந்த வண்டி ஓடும். உன்னை போலே அளவோடு உறவாட வேண்டும். உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது அது திறமை என்பது அதில் அர்த்தம் உள்ளது.
பாரு மேல பாரு.
மசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா?
இருபத்தி மூணாவது வார்டு கவுன்சில் இருக்கிறாங்க. ரெண்டு ரெண்டு கை காமிச்சிடு, ரெண்டு கை காமிச்சிடு.
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவமான போலே. நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே.
பாடு.
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவுவான போலே,
என்ன மேல ஏற்றி விடு.
நீ வளர்ந்ததாலே.
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவமான போலே. நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே. என் உள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாத நீ வாழ்வில் நிம்மதி எது? இது கணவன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? அருமிருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லா சௌக்கியமே கருடன் சொன்னது, அது அர்த்தம் உள்ளது.
ஏய் வாடு.
உங்க அம்மா அவங்க அம்மா தூத்தக்கி இன்னைக்கு
யாரு யாரு ஜமீன் போட்டு வேலைக்கு
போடு போடு
போடு போடு, இன்னும் போடு, இன்னும் போடு.
வாடி, வேலைக்கு வாடின்னு சொன்னா வரக்கூடாத கூலிக்காரன் நாய். ஏய் வேலைக்கு வர முடியாது நான் சொன்னேன்.
இல்லைங்க, காலைல எழுந்து சீக்கிரமா வேலைக்கு வாடின்னா நந்து வர மாட்டான், உருண்டுக்கணும் வர்றான்.
எப்படி வரா? உருண்டுக்கணும் உருண்டு உருண்டுக்கணும் வர வர.
நல்லா எப்படி இருக்கிறா பாருங்க, உமால கிருஷ்ணால் பேரல் மாதிரி இருக்கிறா பாரு.
ஏய்
முன்னையும் சச்சமாகுது, பின்னாலேயும் சச்சமாகுது.
நல்லா கடா நியாயம் ஓய்வுதான் சாயம்.
ஒழு ஒழுகுது, எங்க ஒழுகுது?
எங்க சாயம் ஓய்வுது? எங்கடி ஓய்வுது சாயம்? வேலைக்காரன் நாய், வேலைக்காரன் நாய் சாயம் ஓய்வுதா? பழ முடியும்.
என்னடா
இல்ல இல்ல டென்ஷன் ஆகி போச்சு. அவன் ஓவரா பேசுறான் அவன்.
அதுக்கு என்ன வண்டி எதிர்ப்பு ஓடியாடுறது எனக்கு அவ போல போத்தா இதான்.
இல்ல அவ்வளோ அடி அவ்வளோ அடி.
ஏங்க ஏய் வேலைக்கு வர முடியுமா முடியாதா?
ஏன்டி வேலைக்கு வரல?
என் பிள்ளைங்க வெளியூர் போய் படிச்சுட்டு நீங்க தான் வந்திருக்காங்க.
படிப்பு மத்த யாரை கட்ட படிப்பு கேளு.
படிப்பா யார கேட்டு படிக்க வச்சா?
யாரு கேட்கணும் நீங்க?
என்ன கேட்கலாம்?
ஏன் உங்களை கேட்கணும்?
சம்பளம் கொடுக்கத்த நானு என்னடி கஷ்டப்படுற?
கஷ்டப்படுத்து நானு. அட பாருங்களேன், உருபாடுவீங்களா நீங்க?
பாவீங்களா பாவீங்களா பாவீங்களா?
உருபாடிங்களா கேக்குறா, உருபாடிங்களான்னு
காலையில ஆறு மணிக்கு வந்து குனிறேன், சாயந்தரம் ஆறு மணி தான் நிமிடுறேன்.
குனிறியா? என்னடா அவ குனின்றா?
ஏடா டேய் டேய் டேய், பகல் முழுவதும் குனிகிற வேலை அவளுக்கு, உனக்கு?
எனக்கு நிக்கிற வேலை காலை ஆடுதுடா.
ஏய் நின்ன விட யாருக்கு தெரியும்
ஆ
ஏய், அவர் குனி வேலை,
வேலை ஒழுங்கா வரத்த
ஆ நக்கிற வேலை.
உனக்கு நிக்கிற வேலை. ஐயாவுக்கு.
யாருக்கு
எதிராளி முன்னாடி
ஏ கேவலம் அவளுக்கு முன்னாடி நம்மளுக்குள்ள சண்டைனா பாக்குறோம் காரியம்.
யாருக்கு தான் எப்படா மூவாங்க?
ஆமா விடு.
என்னம்மா
என்னம்மா இப்படி வந்தது வராதமா போட்டு
என்னடா
மம்மி
அடிக்கிறாங்க?
என்னம்மா யார் தெரியுமா அவருது?
வார்த்தையார் கம்முன்னு
யாரு?
இவர் தம்மா ஜமீன்தாரு.
ஜமீன்தாரா இருந்தா வந்தது வராது என்ன எதுன்னு கேட்காம அடிப்பாரு, அறிவு இல்லையா அவருக்கு?
என்னம்மா செய்வது? காலம் பிள்ளை இவங்கிட்ட அடி உத வாங்கிதான் இவ்வளவு பெரிய ஆளாக்கி இருக்கிறவங்க.
இங்க பாருங்கம்மா.
ஐயா நீ உட்காரு, நீ உட்காரு, வாடா நான் பேசிட்டு வரேன் உட்கார்.
அப்படின்னா அடி உத வாங்கணும், நீங்க எங்களை சமாளிச்சு நீங்க எங்களை காப்பாத்தணும் அவசியம் கிடையாது.
என்னம்மா செய்வது?
அம்மா
எத்தனை கீது பாரு இப்போ.
வேலைக்கு மேல வளர்ந்த பொண்ணுங்க நாங்க மூணு பேர் இருக்கிறோம். நீங்க வீட்டுல இருமா, அவ படிச்சிருக்காங்கன்னா வேலை வந்தா போவா, நான் எங்கன்னா கம்பெனிக்கு போறேன்.
படிச்சிருக்கேன்,
சும்மா நீங்களா?
நீங்க சும்மா இருக்குமா?
துட்டு சோறு ஆகிட்டு கம்பெனிக்கு போய் எல்லாத்தையும்
அவங்களாம் பெரிய ஆளு, நீ ஏடா கூட பேச போறீங்க?
வாய மூடு மா, நீங்க வாய மூடுங்கம்மா. முதல்ல
என்னம்மா பெரிய இடம், அவங்க நல்லவங்களா இருந்தா பரவாயில்லம்மா, வந்தது வராதமே
ஏன் நாரி போய் கிடக்குன்னு
ஒரு பொம்பளை கூட பார்க்க மாட்டாங்க, அடி அடின்னு அடிக்கிறாங்க.
எதுக்குமே தெரியாம இப்படி அடிக்கிறாங்க.
நான் பேசிக்கிறேம்மா, நீங்க போங்க
சரி பார்த்து பேசுங்கடி உங்ககிட்ட.
பேசிட்டியா? பேசு.
போங்கம்மா போங்க.
ஐயா வணக்கங்க.
டைம் இல்லை, டைம் கிடையாது,
ஆ
வணக்கங்க ஐயா.
டைம் இல்லை, ஏ டைம் இல்லை போடி.
சுவாமி வணக்கம் சுவாமி. யானி ஓதப்பட்ட பையனுக்கு வணக்கம் சொல்லுங்க. இருங்க.
ஐயோ எனக்கு தெரியலடி, எனக்கு சைட்ல இருக்குவோ.
ஐயோ தெரியாது தெரியாது.
ஏண்டாப்பா என்ன ஒரு ஆபீஸ்ல கையாத்து போடுறீங்க?
ஆபீஸில் கையாச்சு போகிற கீக்கிறாங்க, நான் பேச விட மொத்தம் ஓரா பேசிட்டு மூணு பேர் கருப்பு வச்சுடுவேன்.
டேய் நீ சரியான ஆம்பளை இருந்தா வாடா
இங்கே லைட் வச்சுமா அப்படியே போலாவா?
வாடா பாரு.
யாரா உம்மாளா
பகல்ல பசு மாடு தெரியலையா உனக்கு? ராவல் எங்க எருமாடு தெரியும்.
ஏய் எங்க தகுதினா தராதரனா அந்தஸ்தா அதிகாரம்னா ஒரு ஆயிரம் வேலைக்கு அதிபதி ஜமீன வேலை செய்யற கணக்கு புள்ளிய கேவலம் இட்டக்கால் செருப்புக்கு அடிமத்தனமா இருக்கிற அடிமை நாய்ங்க நீங்க.
எருமாடி ஏச்சுன்னா
விரல அசைச்சா வாய் சொல்லாம நிமிந்து பார்க்கக்கூடிய தகுதி இல்லாத நீங்க வந்து சேத்துல காலை வச்சு கூட வேற வேலை செய்யுங்கடானாக்கா எழுத்து பேசுகிறீங்க நீ.
ஏய்
ஏன் என்ன என்னடா யாரா சேர் பண்றீங்க?
ஏ கோவப்படாத கோவப்படாத, இருடி இருடி, கோவப்படாத.
ஏய் யாரு? ஏய் கமனர் எவ்வளவு நேரம் பார்க்கணும்? ஏய் யாரா சேர் பண்ற?
ஏய் உம்மாள
ஏய் என்னடா? ஏய் வாடா, ஏய் வாடா.
ஏய் குறுக்க நில்றா, குறுக்க நில்றா, குறுக்க நில்றா சிஷ்யா.
ஒரு என்ன பொம்பளைங்க நான் அவளை கேவலமா ஏய் பொம்பளை அவளை கேவலமா பேச?
ஏய் இங்க தான் இல்லையா?
ஏன் என்ன? ஏன் என்னடியா போடியா
கோவப்படாத, இரு இருடி.
ஏய் ஏய் என்னடி அர்த்த விட்ட கோழி மாதிரி அப்படியே சொல்றேன்.
வச்சிருக்கிறியா? என்ன யாரா? ஏய் யாரு?
எதுக்கு குறுக்கு நில்றா, குறுக்கு நில்றா.
ஒரே வருஷத்துக்கு ஒரே பாடாடி
ஏ சாமாத்தார்
எந்த சாமான் தேவையில்ல, நீ நின்னா எங்களோட பத்து பேர் நிக்கிற மாதிரி நீ குறுக்கு மட்டும் நில்லு, நில்லு, குறுக்கு மட்டும் நில்லு.
ஓ சரி, ஆமாம்.
ஏய், யாரா இருந்தாலும் சரி, ஆம்பளை அதிக நேரம் தூங்கினா உடம்பு கெட்டு போட. ஆம்பளை யாரா இருந்தாலும் வாயை சுருட்டினாக்கா உடம்பு ஆரோக்கியமா இருக்கும்.
ஆ
பொம்பளை யாரா இருந்தாலும் வாயை சுருட்டினாதான் வாழ்க்கை நல்லா.
ஏன் என்னன்ற? ஏன் ஏன் என்ன ஏன் என்னன்ற?
வாத்தா தேவடா பையா நில்றா குறுக்கா.
நீ தான் சாமான் வேணாம் இங்கே போட்டு வந்துட்டேன், அதை போய். ஆ ஆ ஓ டம்மியா?
எந்த ஒன்லி ஸ்பீச் மட்டும்தான், ஆக்ஷன் கிடையாது. ஊர்ல நிறைய பேர் வாயால் தான் வடை சுட்டுக்கிறானுங்க, அதை போல நாமளும் வாயால் தான்.
ஆ ஓ
அதனால குறுக்க சீனை பெருஞ்சூர் மாதிரி நில்லு, நான் பாத்துக்கிறேன்.
டேய் இங்க பாருடா, மூணு பேர் இருக்கிறீங்க, இதுல யார் ஜமீன்தாரு?
எது இதுக்கு தான் பார், ஆயிரம் வேலி சொந்தக்கார ஜமீன்தார் பார்.
கேவலம் கதைக்கு பேசுறீங்க. ஒண்ணு ஜமீன்தார்.
என்னடா?
ஐயா வணக்கங்க. ஐயா வணக்கம் சொல்லுடி, வணக்கம் சொல்லுடி ஜமீன்தாருக்கு.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. வாழ்க வாழ்க வாழ்க.
ஐயா எதுக்கு வந்தது வரத்தை எங்க அம்மா அப்படி அடிக்கிறீங்க?
ஐயா, பொம்பளைங்களை கை நீட்டி அடிக்கிறீங்களே, ஆம்பளையா நீங்க?
ஆம்பளை இல்லை, அவரு பொட்டி அவரு.
ஏய்,
சாரி சாரி.
வேலைக்கார நாயக வேலைக்கு வர சொன்னா வரணும்.
ஏன்
ஓத்தா வரலன்னு சொன்னா அச்சம் பண்ணா நீங்க யாரு?
ஆமாங்க, அவங்களுக்கு வயசாயிடுச்சு, அவங்க பொண்ணுங்க நாங்க.
ஏய், செத்தாலும் எங்க ஜமீன் வேலை செஞ்சுதான் சாவணும், உன்
இனிமேல் அந்த
இங்க பாருங்க,
தலையெழுத்து.
அப்படிதான் முடியாதுங்க, எங்களால வேலைக்கு வர முடியாது.
வேலைக்கு வர முடியாது,
வேலைக்கு
கையை நீட்டி பேசுறீங்க நீங்க.
வர முடியாது,
வரல.
ஆமா,
அடி முடியாது, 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 ஐயா.
அடிங்க.
ஐயோ
ஏய்,
கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
கும்பிடுவாங்க. ஏய்,
கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
பாத்ரூம் போயினாங்க. ஆ உடம்பு சரியில்லையா? சென ஊசி போடுறேன். ஏன்
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
அரசாட்சி
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
தன்னை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது.
அவன் சாட்சி.
மற்ற பேர் எப்படி கத்துறா பாரு,
அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
எப்படி கத்துறா பாரு. கேக்குற இப்ப
கொடுமையை கண்டவன் கண்ணை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்ல இழந்தான்.
கொடுமையை கண்டவன் தன்னை இழந்தான், நீ கோபித்துக் கொண்டவன் சொல்ல இழந்தான்.
கொடுமையை கண்டவன் கண்ணை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்ல இழந்தான்.
போறமாக்கு மேலன்றா.
இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான். இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான். இங்கு
எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான்.
எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான்.
கடவுள் ஏன் கள்ளானான் மனம் கள்ளாய் போன மனிதர்களாலே.
சதி செயல் செய்பவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி.
சதி செய்ய செய்பவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி.
சதி செயல் செய்பவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் சதிகாரன், உண்மையை சொல்பவன் சதிகாரன். இது
உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
யாரை யாருங்களா?
ஏய், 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 ஏய்.